பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இந்திய வீரர்களை அவங்க பார்த்து பிளாக் டாக்ஸ், கருப்பு நாய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கப்பல் படை வீரர்கள் பம்பாயில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தினுடைய கதவை தட்டுறாங்க. அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் அவர்களை வரவேற்று, இந்த போராட்டம் விடுதலை போராட்டத்தினுடைய வெளிப்பாடு, உங்கள் போராட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொன்னாங்க. கப்பற்படை வீரர்களுடைய ரத்தமும் அவர்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவாக களத்திலே இணைந்து நின்ற இந்திய உழைப்பாளி மக்களுடைய ரத்தமும் கலந்து ஓடிய வரலாறு இந்திய விடுதலை போராட்டத்தின் வரலாறு. வணக்கம், இது சிவப்பு நிற நாட்குறிப்பின் பக்கங்கள். தீரமும் தியாகமும் நிறைந்த கதைகள். இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய வரலாற்றை புரட்டி பார்க்கிற போது ஏராளமான உணர்ச்சிகரமான தியாக கதைகள் நிறைந்திருக்கிறது. அந்த கதைகள்ல இடம்பெற்றிருக்கிற நாம் மறக்கக்கூடாத, மறக்க முடியாத மிக முக்கியமான ஒரு வரலாற்று சம்பவம் 1946 பிப்ரவரி 18 மும்பையில் நடந்த ஒரு மிகப்பெரிய போராட்டம். INS Talwar அப்படிங்கிற ஒரு கப்பல்ல பணியாற்றக்கூடிய இந்தியன் ராயல் நேவி அப்படிங்கிற இந்திய கப்பற்படை வீரர்கள் அந்த கப்பலில் பறந்து கொண்டிருந்த யூனியன் ஜாக் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய கொடியை இறக்கிட்டு 3 கொடியை ஏத்துறாங்க. ஒன்று தேசிய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற காங்கிரஸ் கொடி, இன்னொன்று முஸ்லீம் லீக் கொடி, மூணாவது அரிவாள் சுத்தியல் பொறித்த கம்யூனிஸ்ட் கொடி. இந்த 3 கொடியை ஏத்துறாங்க. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் ஒரே கப்பல் படையில பணியாற்றக்கூடிய வெள்ளை வீரர்களை வேற மாதிரியும் இந்திய வீரர்களை வேற மாதிரி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்திய வீரர்களை அவங்க பார்த்து பிளாக் டாக்ஸ், கருப்பு நாய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பணியில் மிகப்பெரிய பாரபட்சம், ஊதியத்தில் மிகப்பெரிய முரண்பாடு, இது எல்லாம் கண்டித்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கப்பல் படை வீரர்கள் நடத்துறாங்க. அன்றைக்கு இந்த போராட்டத்தை தேசிய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றிருந்த காங்கிரசும் முஸ்லீம் லீகும் ஆதரிக்க மறுத்து விட்டார்கள். வல்லபாய் பட்டேல் கப்பல் படை வீரர்களை பார்த்து சொல்றாரு, இந்த செயலை ஏற்றுக்கொள்ளவே முடியாது, இந்த போராட்டத்தில் நீங்கள் பங்கேற்பதை நான் அனுமதிக்கவும் மாட்டேன், ஆதரிக்கவும் மாட்டேன்னு சொல்றாரு. அதே குரலை தான் கிட்டத்தட்ட முஸ்லீம் லீகும் முகமது ஜின்னாவும் பேசினாங்க. எந்த 3 கொடியை ஏத்துனாங்களோ அந்த 3 கொடியில் இருக்கக்கூடிய 2 அரசியல் கட்சிகள் அந்த போராட்டத்தை கைவிட்டது, ஆதரிக்க மறுத்தது. கப்பல் படை வீரர்கள் பம்பாயில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தினுடைய கதவை தட்டுறாங்க. அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் அவர்களை வரவேற்று, இந்த போராட்டம் விடுதலை போராட்டத்தினுடைய வெளிப்பாடு, உங்களுடைய விடுதலை வேட்கையை நாங்கள் வரவேற்கிறோம், இது உங்கள் கோரிக்கைக்காக மட்டும் நடக்கிற போராட்டம் அல்ல, தேச விடுதலையை மனதிலே நிறுத்தி நீங்கள் போராடுகிறீர்கள், உங்கள் போராட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொன்னாங்க. சொன்னதோடு மட்டுமில்ல, கப்பல் படை வீரர்களுடைய போராட்டத்தை ஆதரித்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அறைகூவல் விடுத்தார்கள். அறைகூவல் விடுத்த ஒற்றை இயக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கம்.
18ஆம் தேதி நடந்த அந்த போராட்டம் அடுத்த 6 நாட்கள் தொடர்கிறது. பம்பாயில் இருக்கக்கூடிய மில் தொழிலாளர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை ஆதரிக்கிறாங்க. எல்லா தொழிலாளர்களும் இந்த கப்பல் படை வீரர்களுடைய போராட்டத்தை ஆதரிக்கிறாங்க. அந்த போராட்டத்தை கண்டு அச்சமடைந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய துப்பாக்கி குண்டுகள் போராட்ட களத்திலே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய மார்புகளை துளைத்த காட்சி மும்பை தெருக்களில் நடந்தது. 48 மணி நேரத்தில் போராட்டம் துவங்கிய 2 நாட்களில் 270 உயிர்கள் துள்ள துடிக்க மும்பை வீதிகளில் படுகொலை செய்யப்பட்ட வரலாறு 1946 நடந்த இந்திய கப்பற்படை வீரர்களுடைய மகத்தான எழுச்சி. கப்பற்படை வீரர்களுடைய ரத்தமும் அவர்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவாக களத்திலே இணைந்து நின்ற இந்திய உழைப்பாளி மக்களுடைய ரத்தமும் கலந்து ஓடிய வரலாறு இந்திய விடுதலை போராட்டத்தின் வரலாறு. அது ஒரு தனித்த போராட்டமா? இல்லை. காங்கிரசும் முஸ்லீம் லீகும் கைவிட்ட பிறகு வேறு வழியே இல்லை என்று 6வது நாள் கப்பல் படை வீரர்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியிடம் சரணடைகிறார்கள். சரணடைகிற போது அவர்கள் சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியமானது. நாங்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திடம் சரணடையவில்லை, ஒருபோதும் சரணடைய மாட்டோம், இந்திய மக்களிடம் நாங்கள் சரணடைகிறோம், எங்கள் போராட்டத்தை கைவிடுகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த போராட்டம் இந்திய விடுதலை போராட்டத்திற்கு ஒரு ஆதர்சத்தை உருவாக்கிய போராட்டம். ஆம், அதே 46 தான் தெலுங்கானாவில் மிகப்பெரிய விவசாயிகள் எழுச்சி என்பது நடக்கிறது. கேரளாவில் புன்னப்புர வயலார் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு எதிராக விவசாயிகள் போராட்டம் அதே ஆண்டுல தான் நடக்குது. தமிழக மண்ணில் பொன்மலை தியாகிகள் என்று சொல்லக்கூடிய திருச்சியில் இருக்கக்கூடிய ரயில்வே தொழிலாளர்களுடைய போராட்டமும் அதே ஆண்டில் தான் தொடங்குகிறது. 46 பிப்ரவரியில் துவங்கிய அந்த கப்பற்படை வீரருடைய எழுச்சி அது உண்மையிலே ஒரு தேசபக்த போராட்டத்தினுடைய அடையாளம் என்று 46இல் இந்தியாவில் நடந்த எல்லா போராட்டங்களுக்கும் அது உத்வேகம் அளித்தது. அந்த வரலாற்று ஆவணம் முழுவதும் சிவப்பு நிற நாட்குறிப்பின் பக்கங்களில் குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆண்டில்தான் கிட்டத்தட்ட 2000த்திற்கும் அதிகமான வேலை நிறுத்தங்கள் இந்தியாவில் நடக்கிறது. 50 லட்சம் தொழிலாளர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தை ஆதரித்து அந்த களத்துல இறங்கினார்கள். அப்படி பார்த்தா இந்த கப்பற்படை வீரர்களுடைய எழுச்சி என்பது அவருடைய கோரிக்கைக்காக மட்டும் நடந்த போராட்டம் அல்ல, மாறாக தேசத்திலே பற்றி எரிந்து கொண்டிருந்த விடுதலை கனலை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்கிற போராட்டம். இது போன்ற எண்ணற்ற தியாக கதைகள் சிவப்பு நிற நாட்குறிப்பின் பக்கங்களில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. தியாகமும் தீரமும் நிறைந்த கதைகளை அடுத்தடுத்த பக்கங்களை புரட்டி வாசிப்போம். இணைந்திருங்கள்.